இஃப்தாருக்கு செம்ம டேஸ்டியான கடல மாவு போண்டா ஈஸியாக பண்ணிடலாங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் அரிசி மாவுலாம் சேர்க்க தேவையில்ல, கடல மாவு மட்டுமே போதும். நல்லா பொறு பொறு பொறுன்னு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இஃப்தாருக்குன்னு இல்லை, எல்லா நேரமுமே நமக்கு இது டீ டைம் snacks தான் நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கடல மாவு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் வந்துட்டு கால் டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் கறி மசால் தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். என்கிட்ட இல்லை, அதை நான் சேர்க்கல. கண்டிப்பாக கறி மசால் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு சின்ன குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் வந்து நீங்கள் சூடுபடுத்தலாம் தேவையில்லை, அப்படியே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க போண்டா மாவு பதத்துக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்துட்டு இப்போ ஒன்றரை மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும் மணமாக. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கேரட் குடமிளகாய் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பொடியாக கட் பண்ணி நல்லாயிருக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவுக்கு நான் இன்னுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது நம்ம உடனே எண்ணெய் சூடுபடுத்திட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என்ன சைஸ்க்கு போண்டா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெயில் நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போடாதீங்க. சூடான எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா உடனே செவந்துரும், உள்ளே வேகாது. அதுக்குன்னு சூடு இல்லாமையும் இருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் எண்ணெய் சூடாக இருக்கணும், ரொம்ப புகை வர அளவுக்கு சூடாக இருக்கக்கூடாது. நல்லா பொறுமையாக கோல்டன் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் கலரில் நல்லா டேஸ்டியாக பொறு பொறு பொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்கும்.
இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவுலாம் எதுவும் சேர்க்கல, அதெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. இப்படியே நீங்கள் செஞ்சுக்கலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். கறி மசாலா தூள் அரை ஸ்பூன் மாவு மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அது வந்து மஸ்ட்டு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.